கொலை செய்தது கெசல் பத்ர பத்மேவுடன் இருந்த நட்பு காரணமாகவே, பணத்துக்காக அல்ல என ஒப்புக்கொண்ட ishara sewwandi, விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. பல வருடங்களின் பின் சிக்கிய ரணில் விக்ரமசிங்கவின் மிக நெருங்கிய நண்பர் அர்ஜுன் மகேந்திரன் சிங்கப்பூரில் தலைமறைவாகி இருப்பதால் விசாரணைகள் தீவிரம். இசாரா செவ்வந்திக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் தொடர்பு, ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்வியால் பெரும் அதிர்ச்சி. இசாரா செவ்வந்திக்கு தங்குவதற்கு வீடு ஏற்பாடுகள் செய்து கொடுத்த போலீஸ் அதிகாரி அதிரடி கைது. நேபாளத்தில் தங்கியிருந்த போது முகத்தை மாற்றிக்கொள்வதற்கு பெரும் முயற்சிகளை மேற்கொண்ட செவ்வந்தி, விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல். கணமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான ishara sewwandi கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவினரால் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். விசாரணையின் போது முன்னாள் காதலர் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான ஒருவரின் மூலம் கெசல் பத்ர பத்மே என்பவருடன் நெருக்கம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கணமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் துப்பாக்கிதாரி என்று கூறப்படும் சமிந்து தில்சான் பியூமங்க என்பவரை பத்மே தனக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் ishara sewwandi குறிப்பிட்டுள்ளார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை செய்து கொள் என்று பத்மே தனக்கு உத்தரவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கெசல் பத்ர பத்மேவுடன் இருந்த நட்பு காரணமாக கொலைக்காக எந்த பணமும் பெறவில்லை எனவும் விசாரணைகளின் போது செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். மேலும் கணமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட அதே நாளில், அதாவது கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி இரவுதான் வெளிபண்ண பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரவு தங்கியிருந்ததாகவும், அடுத்த நாள் கெசல் பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பர் ஒருவரின் வீட்டில் தங்கியிருந்ததாகவும், ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி தொடங்கொடவில் இருந்து மித்தனிய பிரதேசத்திற்கு அவர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். புத்தாண்டு காலம் என்பதால் போலீஸ் அதிகாரிகள் வருட பணி செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்ததால் அன்றைய தினத்தை அவர்கள் தெரிவு செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு தங்கியிருந்த அவர் மே மாதம் ஆறாம் திகதி, அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற நாளில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்ததாகவும் தெரிவித்துள்ளார். அந்த காலத்தில் தான் எந்த ஒரு கையடக்க தொலைபேசியையும் பயன்படுத்தவில்லை என செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இவருக்கு அடைக்கலம் கொடுத்த வெளிப்பண்ணை வீட்டில் உள்ள உரிமையாளர் அவருடைய மருமகன் மற்றும் அழுத்கம போலீஸ் கான்ஸ்டபிளையும் கொழும்பு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. அத்துடன் தொடங்கொட வீட்டில் அடைக்கலம் கொடுத்த நபரையும் மித்தனிய பிரதேசத்தில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த வீட்டில் இருந்த பெண்ணையும் போலீசார் கைது செய்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த கைது செய்யப்பட்ட பெண் ஹரக்கட்டாவை கொலை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் ஊழியரின் மனைவி என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகள் மேல் மாகாணத்தின் பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்னவின் வழிகாட்டுதலின் கீழ் இடம்பெற்று வருகின்றது.
கணமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியான ishara sewwandi Colombo நீதவான் நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னர் தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டதாக காவல்துறையினரிடம் கூறியுள்ளார். மேலும் நேபாளத்தில் அவருடன் கைது செய்யப்பட்ட தக்சி என்ற tamil பெண்ணை போல் தான் தோற்றத்தை மாற்றிக்கொள்ள நீண்ட நாட்களாக அங்குள்ள அழகு கலை நிலையங்களுக்கு சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் வசித்து வரும் பாதாள உலக குழு தலைவர் ஒருவர் ஒரு மாத காலம் வரை செவ்வந்தி தங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். தனது பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களை பயன்படுத்தி அவர் இந்த உதவிகளை செவ்வந்திக்கு வழங்கியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. குறித்த பாதாள உலக தலைவர் கெசல்பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பர் என்பது விசாரணைகளில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நேபாளத்தில் வசிக்கும் போது தனது தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக செவ்வந்தி கூறியிருந்தார். அழகு கலை நிலையங்களில் தனது பெரும்பாலான நேரத்தை செலவிட்டு பணம் சம்பாதித்ததாகவும் அழகு கலை தொடர்பான வேலைகளில் ஈடுபட்டதாகவும் செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். தனது தோற்றத்தில் காணக்கூடிய முன்னேற்றங்களை கவனித்த பிறகு அழகு சிகிச்சைகளுக்கு அடிமையாக மாறியதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் பல மாதங்களாக தனது தோற்றம் அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாறிவிட்டதை தான் உணர்ந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விசாரணையின் போது காத்மண்டுவில் ஹம்பகா பாபா, ஜே கே பாய் மற்றும் ஜம்புகஸ்முல்ல பாபி ஆகியோரை சந்தித்ததாகவும் அவர் விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளார். மேலும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் தக்சியையும் அங்கு சந்தித்ததாகவும் கூறியுள்ளார். கடந்த செப்டம்பரில் நேபாளத்தில் பெரும் புரட்சிகள் ஏற்பட்ட போதும் தங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தன்னுடைய தோற்றத்தை மாற்றியதனூடாக தான் வேறு ஒரு பொண்ணாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள முயற்சித்தேன் எனவும் செவ்வந்தி வாக்குமூலம் அளித்துள்ளார்.
ජනාධිපතිවරයා විස්සයි විසිනවය කවුද කියන කාරණේ තීන්දුව කරන්න ඕනේ විස්සයි විසිනවය දී සහ මේ රටේ ජනතාවනේ.
கணமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தியை தான் காதலிக்கவில்லை என sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் பின்னால் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நீங்கள் செவ்வந்தியை காதலிக்கின்றீர்களா என ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பாதாள உலகில் தொடர்புடையவர்களை காவல்துறை விசாரிக்க வேண்டும், அது காவல்துறையின் பொறுப்பு. எனினும் பாதாள உலகில் தொடர்புடையவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதையும் காவல்துறை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு குழு திருடர்களுக்காக பதினேழு கடவுச்சீட்டுகளை உருவாக்கி நாட்டை விட்டு வெளியேறியதாக காவல்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இந்த செயலை செய்தது யார்? இந்த தகவலை காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சருக்கு யார் கொடுத்தார்கள்? இதை உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறை பொறுப்பான அமைச்சருக்குள்ளது.
வெளியேறிய மக்களில் பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்களும் இருந்திருக்கலாம் எனவும் அவர் தெரிவித்தார். எனவே காவல்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் இதில் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்தோடு முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பிலும் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு இது தொடர்பில் நாட்டிற்கு வெளிப்படுத்த வேண்டும் எனவும் Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் Namal ராஜபக்சவுக்கும் செவ்வந்திக்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற அடிப்படையில் சமூக வலைத்தளங்களில் பரவி வந்த கருத்துக்கள் தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வியின் போதே Namal Rajapaksa தனக்கும் செவ்வந்திக்கும் காதல் இல்லை என்பதை தெரிவித்துள்ளார். இலங்கையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கில் தேடப்படும் குற்றவாளியான முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் புதிய புகைப்படத்தை சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஒருவர் வெளிப்படுத்தியுள்ளார். உவிந்து குருகுல சூரிய என்று சொல்லப்படும் அந்த ஊடகவியலாளர் தான் சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்த புகைப்படத்துடன் அர்ஜுன் மகேந்திரன் சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தன்னை தொடர்பு கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். சிங்களத்தில் இட்ட இந்த பதிவில் அர்ஜுன் மகேந்திரன் தன்னுடன் பல விடயங்கள் குறித்து பேசியதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு ஆலோசனையை தெரிவிக்குமாறு கூறியதாகவும் குருகுல சூரிய குறிப்பிட்டுள்ளார். அதற்குத்தான் மறுத்துவிட்டதாகவும் இந்த உரையாடலில் பல கதைகள் இடம்பெற்றதாகவும் மகேந்திரனை தனக்கு மூன்று தசாப்தங்களாக தெரியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் வசிக்கும் மகேந்திரன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி ஏலத்தில் முறைகேடு செய்ததன் மூலம் அரசுக்கு பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிணைமுறி சர்ச்சை ஏற்பட்ட போது மகேந்திரன் சிங்கப்பூரில் ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொள்ளச் செல்வதாக அன்றைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறிவிட்டு சென்றார். அதன் பின்னர் அவர் இலங்கைக்கு திரும்பவில்லை. தற்போதைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு கொண்டு வந்து சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வைப்பதாகவும் தெரிவித்திருந்தார். எனினும் இலங்கைக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில் இருதரப்பு பிணைய கைதி ஒப்பந்தம் இல்லாத காரணம் காட்டி இலங்கையின் மறு பத்திரமளிப்பு கோரிக்கையை சிங்கப்பூர் நிராகரித்திருந்தது. ஊடகவியலாளர் குருகுல சூரியவால் தற்போது வெளியிடப்பட்டுள்ள இந்த புதிய புகைப்படம் அர்ஜுன் மகேந்திரனை நீதிக்கு முன் கொண்டு வருவதற்கு நீண்டகால முயற்சிகள் குறித்தும் பொதுமக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த ஊடகவியலாளர் குருகுல சூரியவுக்கும் அர்ஜுன் மகேந்திரனுக்கும் இடையில் இடம்பெற்ற உரையாடலின் போது அத்தனைக்கும் ரணில் விக்ரமசிங்கே தான் காரணம் என்பதை அர்ஜுன் மகேந்திரன் தெரிவித்ததாகவும் ஊடகங்களில் தகவல்கள் வெளியாக ஆரம்பித்துள்ளன. இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்ததாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிளும் பெண் ஒருவரும் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ishara sewwandi நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றார். ishara sewwandi வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவளுக்கு தங்குமிட வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்த பெண் ஒருவர் கடந்த பதினாறாம் தேதி கைது செய்யப்பட்டதுடன் போலீஸ் கான்ஸ்டபிள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் போலீஸ் கான்ஸ்டபிளின் மாமியார் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தங்காலையில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று முன்தினம் சீன தேயிலை வர்த்தகர்கள் குழு சந்தித்து பரிசுகளை வழங்கியுள்ளனர். கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச தங்காலை கால்டன் இல்லத்திற்கு சென்ற பின்னர் சீன வர்த்தகர்கள் மேற்கொண்ட முதல் வருகை இதுவாகும். இந்த குழு வெலிகம மற்றும் நுவரெலியாவுக்கும் தமது விஜயத்தை மேற்கொண்டுள்ளனர். முன்னதாக கொழும்பில் உள்ள சீன தூதுவரும் மஹிந்தவை சென்று சந்தித்திருந்தார். இந்த நிலையிலேயே சீனாவின் தேயிலை வர்த்தகர்கள் குழு ஒன்று மஹிந்தவை சென்று சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை பாதுக்க பிட்டும்பே பிரதேசத்தில் வசிப்பவர்களுக்கு காகம் ஒன்றினால் பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. கடைகளுக்குள் நுழைந்து பணத்தை திருடுவது, மக்கள் மீது ஏறி நிற்பது போன்ற செயற்பாடுகளில் காகம் ஒன்று ஈடுபட்டு வருகின்றது. இந்த காகம் யாரோ ஒருவரது வீட்டில் வளர்க்கப்படுவதாக அந்த பகுதி மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். குறித்த காகம் வங்கிகளுக்கு அருகிலுள்ள கடைகளுக்குள் நுழைந்து பணத்தை எடுக்கின்றது. கடை ஒன்றுக்குள் நுழைந்த காகம் அங்கிருந்து பணத்தை திருடிச் செல்லும் புகைப்படம் வெளியாகியுள்ளது. அந்த பகுதியில் அலுவலகம் ஒன்றுக்கு சென்ற பெண்ணின் முதுகில் காகம் அமர்ந்து கொண்டிருக்கும் புகைப்படமும் வெளியாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் குறித்த காகத்திற்கு எதிராக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.